கர்த்தரும் இரட்சகருமாகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்கள் அனைவருக்கும் gilead mission missionary ஊழியத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதிலே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்றைய செய்தியின் தலைப்பு தேவன் பட்ச பாதமுள்ளவர் அல்ல. அதாவது அப்போஸ்தலருடைய நடபடிகள் 10வது அதிகாரத்தை மையமாக கொண்ட சில வசனங்களை வாசித்து இன்றைய செய்தியை நாம் தியானிக்க போகிறோம். பாருங்க, நம்முடைய இந்தியாவிலே, இந்தியாவின் அடிப்படையிலே நீங்க எடுத்துக்கொண்டீர்களானால், இந்தியாவின் அடிப்படையிலே இந்தியர்களின் அடிமனதிலே ஆழத்திலே ஒட்டி கொண்டிருக்கிற அழுக்கு பாவம் எதுவென்று கேட்டால் ஜாதி என்று சொல்லலாம். அதாவது பட்ச பாதம் பார்ப்பது, கீழானவன், மேலானவன், உயர்ந்தவன், தாழ்ந்தவன் என்ற வேற்றுமை நிறைந்த ஒரு இந்திய தேசத்திலே நாம் வைக்கப்பட்டிருக்கிறோம் என்பதை அனைவரும் அறிந்திருக்கிறீர்கள். பாருங்க, இதே நம்பிக்கை யூதர்களுக்குள்ளும் இருந்தது என்று சொன்னோமானால் அது மிகையாகாது. பாருங்க, யூதர்கள், ஒரு யூதன் முதலாவது அவன் எழுந்ததும் அவன் பண்ணக்கூடிய ஜெபம் என்னன்னா, என்னை ஒரு யூதனாக படைத்ததற்கு இறைவா உமக்கு நன்றி, என்னை ஒரு ஆணாக படைத்ததற்கு இறைவா உனக்கு நன்றி என்று அவர் முதலாவது ஜெபத்தை இப்படிதான் ஆரம்பிப்பாராம். அதாவது அந்த யூதர்களுக்குள்ளே நாங்கள் உயர்ந்தவர்கள், நாங்கள் பெரியவர்கள், மற்றவர்களெல்லாம் எங்களோட தாழ்ந்தவர்கள் என்ற ஒரு மனப்போக்கு, மன அழுக்கு, மன பாவம் நிறைந்திருந்தது என்பதை நாம் அறிய முடியும். பாருங்க, இதே காரணத்தை நாம் வைத்து பார்ப்போமானால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் சீடர்கள் 12 பேரிலே இருந்தவர்களில் அதிகமானவர்கள் யூதர்கள் என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அதற்கு தலைமையானவர் யார் என்று கேட்டால் அப்போஸ்தலனாகிய பேதுரு. அப்போஸ்தலனாகிய பேதுருவுக்குள்ளும் இந்த ஜாதி அழுக்கு, நான் உயர்ந்தவன், நாங்கள் உயர்ந்தவர்கள் என்ற இந்த பாவ அழுக்கு இருந்தது என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். பாருங்க, அப்போஸ்தலருடைய நடபடிகள் 10வது அதிகாரம் 28வது வசனத்துல நீங்க பாத்தீங்கன்னா, பேதுரு அவர்களை நோக்கி, அந்நிய ஜாதியானோடே கலந்து அவனிடத்தில் போக்கும் வரத்துமாயிருப்பது யூதனுக்கு விலக்கப்பட்டிருக்கிறது என்று நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். அதாவது பேதுருவே சொல்றாரு, அந்நிய ஜாதியோட நாங்கள் கலக்க கூடாது, அவங்களோட நாங்க உட்காரக்கூடாது, அவங்களோட நாங்க சாப்பிடக்கூடாது. அது எங்களுடைய ஜாதி அமைப்பின்படி, எங்களுடைய சட்ட திட்டத்தின்படி, நியாய பிரமாணங்கள் படி தவறு என்பதை நீங்கள் அறிந்திருக்கிறீர்கள். பாருங்க, கிறிஸ்து அவருக்குள்ளே வருகின்ற வரை, கிறிஸ்து அவருடைய மனதிலே வருகின்ற வரை அவருக்குள் இப்படிப்பட்ட அழுக்குகள் இருந்தது. ஜாதி என்ற பாவம், ஜாதி என்ற வெறி, ஜாதி என்ற அழுக்கு அவருக்குள்ளே இருந்ததை நாம் அறிய முடியும். ஆனால் கிறிஸ்து அவருக்குள்ளே வந்த பிறகு அவருக்குள் ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. அதே 28வது வசனத்துல பிந்திய பகுதியை நீங்க வாசிச்சீங்கன்னா, எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் என்றும் அசுத்தன் என்றும் நான் சொல்லாதபடிக்கு தேவன் எனக்கு காண்பித்திருக்கிறார். பாருங்க, எந்தெந்த மனிதனுக்குள்ள தேவன் இருக்கிறாருங்கிறத நம்ம ரொம்ப ஈஸியா அறிந்து கொள்ள முடியும். ஆமா, எந்த மனிதன் ஜாதி வரியனா இருக்கிறானோ, ஜாதி பாக்குறானோ, அவனுக்குள்ள யாரும் இல்ல, தேவன் இல்ல. வேதம் சொல்லுது, நான் சொல்லல, வேதம் சொல்லுகிறது. பாருங்க, பேதுரு சொல்றாரு, எந்த மனுஷனையும் தீட்டுள்ளவன் என்றும் அசுத்தன் என்றும் சொல்லாதபடிக்கு தேவன் எனக்கு காண்பித்திருக்கிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, கிறிஸ்தவர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட மாற்றம் நமக்குள் இருக்கிறதா? இந்த மாற்றம் வராதவரை நாம் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக்கொள்ள லாயக்கில்லாதவர்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடியும். அதை பார்த்தீங்கன்னா, அப்படி என்றால் யாரை கர்த்தர் நேசிக்கிறார், எப்படிப்பட்டவர்களை கர்த்தர் நேசிக்கிறார் என்பதற்கு அதே அதிகாரத்துல 35வது வசனம் சொல்லுகிறது, எந்த ஜனத்தினாலாயினும் அவருக்கு பயந்து. முதலாவது கர்த்தர் யாரை நேசிக்கிறார் என்றால் அவருக்கு பயந்தவர்களை நேசிக்கிறார். இரண்டாவது காரியம், நீதியை செய்கிறவன். எந்த ஜனமா இருக்கட்டு, எந்த குலமா இருக்கட்டு, எந்த கோத்திரமா இருக்கட்டு, கர்த்தர் யாரை நேசிக்கிறார், கர்த்தர் யாரை விரும்புகிறார், கர்த்தர் யாரோடு இருக்க விரும்புகிறார் என்றால் கர்த்தருக்கு பயப்படுகிறவர்களோடு அவர் இருக்க விரும்புகிறார். நீதியின் மேல் பசிதாகம் உள்ளவர் மேல அவர் இருக்க விரும்புகிறார். பாருங்க, அப்படி என்றால் அருமையான கிறிஸ்தவர்களே, அருமையான தெய்வ ஜனமே, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் நான் இன்றைய தினம் சொல்ல போகிற செய்தி என்னவென்றால், நம்முடைய ஆண்டவராகிய கிறிஸ்துவுக்கு ஜாதி கிடையாதுங்க, மதம் கிடையாதுங்க. வானம் அவருக்கு சிங்காசனம், பூமி அவருக்கு பாதப்படி என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவ்வளவு பிரம்மாண்டமான இறைவனை ஒரு கோயிலுக்குள்ளோ, ஒரு ஜாதிக்குள்ளோ, ஒரு மதத்திற்குள்ளோ வைத்து அடைக்க முடியாது. பாருங்க, இந்த பாவ அழுக்கு, ஜாதி என்ற அழுக்கை விட்டு நாம் வெளியே வரும்போது நிச்சயமாக நாம் ரட்சிப்பின் அனுபவத்துக்குள் வரலாம். ரட்சிக்கப்பட்டோரை கர்த்தர் அனிதினம் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார் என்று எழுதியிருக்கிறபடி நாம் ரட்சிக்கப்பட்ட அனுபவத்தோடு அந்த பரலோக பாக்கியத்தை அடைய முடியும் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. ஆமென்.